முதல் 60 நிமிடங்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதால் ஆரோக்கியம் மேம்படும், பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். சாதாரண நடைப்பயிற்சியை விட 8 வடிவத்தில் நடப்பது மிக மிகச் சிறந்தது. பயிற்சியும் செய்முறையும். மேற்படி படத்தில் படம் கொடுக்கப்படவில்லை, ஆனால் கற்பனை செய்து கொள்ளவும் இருப்பது போல் 6 அடி அகலம் மற்றும் 8 முதல் 12 அடி நீளம் அளவில் தரையில் ஒரு 8 வடிவத்தை வரைந்து கொள்ளவும். இதை வடக்கு தெற்கு முகமாக வரைந்து கொள்ள வேண்டும். படத்தில் உள்ள அம்பு குறியிட்டது போல் பாதையில் 1 குறியில் இருந்து ஆரம்பித்து 5 வரை சென்று மீண்டும் 1க்கு வர வேண்டும். நடக்கும் பொழுது மிகவும் வேகமாகவோ அல்லது மிகவும் மெதுவாகவோ நடக்கக்கூடாது. மிகவும் இயல்பாக நடக்க வேண்டும். தினமும் காலை மற்றும் மாலை 15 முதல் 30 வரை நிமிடங்கள் நடப்பது மிகச் சிறந்தது. நடக்க வேண்டிய நேரம் காலை அல்லது மாலை மணி 5 முதல் 6 வரை AM அல்லது PM. வெளியே செல்ல முடியாதவர்கள் வீட்டுக்குள்ளேயே நடக்கலாம். நல்ல முறையில் பயன்பெற இந்த பயிற்சியை இடைவிடாது குறைந்தது 21 நாட்கள் செய்ய வேண்டும். நடைப்பயிற்சி முடியும் வரை மௌனமாக நடக்க வேண்டும். மனதிற்குள் மந்திரம் ஜெபித்தபடி நடக்கலாம். முத்திரைகள் செய்ய தெரிந்திருந்தால் பிராண முத்திரையில் நடக்கலாம். இப்பயிற்சியை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியோ அல்லது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியோ செய்ய வேண்டும். 15வது நிமிட முடிவில் இரு நாசித்துவாரங்கள் மூலமும் உள்ளிழுக்கப்பட்ட முழு மூச்சுக்காற்றையும் உணரலாம். பின்னர் நடைப்பயிற்சியானது மேலும் 15 நிமிட நேரம் தொடர வேண்டும். இதற்கிடைப்பட்ட நேரத்தில் மார்புச்சளி தானாகவே வெளியே காரி உமிழ்வதாலோ அல்லது கரைந்து இறங்குவதையோ உணரலாம். பலன்கள். இந்த பயிற்சியை காலை மாலை தலா 1 மணி நேரம் செய்து வந்தால் கீழ்க்கண்ட பலன்களை பெறலாம். உள்ளங்கை விரல்கள் இரத்த ஓட்டத்தினால் சிவந்திருப்பதை உணரலாம். 70 வயது 50 வயதாக குறையும். முதுமை இளமையாகும். சர்க்கரை வியாதி குறைந்து முற்றிலும் குணமடையும். குளிர்ச்சியினால் ஏற்படும் தலைவலி மலச்சிக்கல் தீரும். முழுமையாக சுவாசிக்கப்படும் மூச்சுக்காற்றால் சுமார் 5 கிலோ பிராணவாயு உள்ளே சென்று மார்புச்சளி நீக்கப்படுகிறது. இரண்டு நாசிகளும் முழுமையாக சுவாசிப்பதால் நாசியில் உண்டாகும் சளியிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. கண் பார்வை அதிகரிக்கும். ஆரம்ப நிலை கண்ணாடி அணிவது தவிர்க்கப்படுகிறது. மற்றவர்களுக்கு மூக்கு கண்ணாடியின் பாயிண்ட் அதிகமாகாமல் பாதுகாக்கப்படுகிறது. செவிகளின் கேட்கும் திறன் அதிகரிக்கிறது. உடலினுள் அதிகப்படியான பிராணவாயுவால் உடல் சக்தி பெறுகிறது. காலையிலும் மாலையிலும் 1 மணி நேரம் இந்த பயிற்சியை செய்து வந்தால் குடலிறக்க நோய் ஹெர்னியா குணமாகும். அளவான நடைப்பயிற்சியால் இரத்த அழுத்தம் குறைக்கப்படுகிறது. 2 வேளை 30 நிமிடம் செய்தால் பாதவெடிப்பு, வலி, மூட்டு வலிகள் மறைந்து விடுகின்றன. முதியோரும் நடக்க இயலாதவர்களும் பிறர் உதவியுடன் சக்கர வண்டியின் மூலம் செய்து பயனடையலாம். தினமும் 8 நடைப்பயிற்சி செய்வதால் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். உடல் பருமன், இரத்த அழுத்தம், இதய நோய், ஆஸ்துமா, கண் நோய்கள், மூக்கடைப்பு, தூக்கமின்மை, மூட்டுவலி, முதுகுவலி, மன இறுக்கம் போன்ற கொடிய நோய்கள் கூட மெல்ல மெல்ல பூரணமாக குணமாகி விடுகின்றன. நல்ல முறையில் பயன்பெற இந்த பயிற்சியை இடைவிடாது குறைந்தது 21 நாட்கள் செய்ய வேண்டும். வளமோடும் நலமோடும் வாழ முயற்சித்து பார்க்கலாமே.